இந்த மாதிரி ஒரு நல்ல மாடல் நான் பார்த்தது இல்லை. நான் என்ன எடுத்தாலும் செமையா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு நல்ல மாடலை பார்த்தது இல்லை. நான் என்ன எடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லுங்க.
Welcome back to Padman Photography. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஐஃபை ஃபேஷன் ஷூட் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். லைக் எடிட்டோரியல் லுக் மாதிரி கொஞ்சம் ஹார்ட் லைட்லாம் வச்சு ஒரு பெப்பியான ட்ரெஸ்ஸிங் பண்ணி போசிங்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பண்ணலாம் அப்படின்ட்டு. லைக் மேக்கப் போயிட்டுருக்கு. ஸோ ஆப்வியஸ்லி வந்து வந்த பிறகு உங்களுக்கு என்ன லுக் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் தெரியும். பட் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ப்ரீவியஸாக வந்து ஒரு 2-3 ஷூட் வந்து கண்டினியூஸில் பண்ணோம். ஸோ கண்டினியூஸில் மட்டும்தான் ஷூட்டை பண்ணணுமா அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின்ஸ் இருந்தது. பட் அது அப்படி இல்லை, ஷூட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்போம். இப்போ இந்த ஷூட் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி ஸ்ட்ரோப்பில் செட் பண்ணியிருக்கேன். நான் லைட் என்ன செட் பண்ணுறேன்னு செட் பண்ணதுமே அதை பற்றியும் ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் மாதிரி ஆட் பண்ணுறேன். அண்ட் ஷூட் அப்போ உங்களுக்கு என்னென்ன பர்பஸ் எது எதுக்கு ஆக்டிவேட் ஆகுதுன்றது தாராளமாக பார்த்தாலே தெரியும். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு சின்ன எடிட்டோரியல் லுக். பக்காவான எடிட்டோரியல் லுக்கானலாம் கேட்காதீங்க, கீழே வந்து கமெண்ட்டில் எடிட்டோரியல் மாதிரியே இல்லைன்னு சொல்லாதீங்க. பட் நாங்கள் வந்து கொஞ்சம் எடிட்டோரியல் மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். அட் the same time வந்து போஸ்டிங்லாம் வந்து ரொம்ப காமனாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் வீடியோ ஃபுல்லாகவே. உங்கள் ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட்டில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கீ லைட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிஃப்ளெக்டர் கப்பில் வந்து கம்ப்ளீட் ஹார்ட் லைட். இப்போ அதில் ப்ரிவியூ பல்ப் எரிஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கலாம் மேபி கிட்ட வைக்க. பட் ஸ்ட்ரோபாக வரும்போது ஹார்ட் லைட் ஹார்ஷாக தான் இருக்கும். பட் அதை பேலன்ஸ் பண்ணி கண்ட்ரோல்டாக எடுக்கும்போது ஈஸியாக வந்து ஷார்ப்பான டீட்டெயில்டான இமேஜஸ் கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஹைட் கம்மி பண்ணி கீழே வைக்கிறது வந்து ஃபுட் லைட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ கீழே வந்து ரொம்ப டார்க் ஆகக்கூடாது, அதுவுமே நல்லா விவிடாக கலர்ஃபுல்லாக தெரியணுன்றதுக்காக வந்து ஒரு ஃபுட் லைட். சம்டைம்ஸ் இப்போ நீங்கள் உங்ககிட்ட வந்து கோபோஸ் இல்லை இந்த குக்கி கட்டர் பேட்டர்ன்ஸ்லாம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஃப்ளாகை வச்சு கூட பண்ணலாம். நான் வந்து ஹார்ட் லைட் போட்டுட்டு ஃப்ளாகை வச்சே வந்து பேக்ரவுண்ட்லேருந்து ஒரு ஸ்ட்ரீக் மாதிரி கட் பண்ணியிருக்கேன் பேக்ரவுண்டை. லைக் அப்பர் பார்ட் வந்து டார்க்காகவும் லோவர் பார்ட் வந்து பிரைட்டாகவும் மாற்றுற மாதிரி. ஸோ இந்த சைடு வந்து இந்த லைட் செட்டப். இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபில். நம்ம ஹார்ட் லைட்டில் வந்து என்ன தான் வந்து சிங்கிள் சைடு வந்து டாமினண்ட்டான லைட் கொடுத்தாலும் ஆப்போசிட் சைடு ஃபில் கொடுக்கலன்னா கம்ப்ளீட் டார்க் ஆகிடும். 1-2 ஷாட் அப்படியுமே எடுப்பேன். பட் ஈவன் ஸ்டில் கொஞ்சம் பேலன்ஸ்டாக வேணுன்றதுக்காக ஒரு ஃபில்லு. அண்ட் சப்ஜெக்ட் லைட்டாக ஸ்டாண்ட் அவுட் ஆகிறதுக்கு வந்து ஒரு ரிம். எடிட்டோரியல் ஸ்டைலில் பெரும்பாலும் ரிம் பெருசாக தேவைப்படாது, வச்சாலும் நல்லா தான் இருக்கும். எல்லாமே நம்மளோட ஸ்டைல் தான், நம்மளோட மைண்ட் செட் தான். ஸோ அதனால் மைல்டாகவும் ஒரு ரிம் மாதிரி வச்சுருக்கேன். ஸோ மேக்கப் முடிஞ்சு மாடல் வந்ததுமே ஒரு சில 2-3 ட்ரையல் ஷாட்ஸ் பார்க்கலாம். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து டெதரிங் போட்டு லேப்பில் டேரெக்டாக ப்ரிவியூ பார்க்குற மாதிரியும் செட்டப் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதையும் செக் பண்ணிவிட்டு எப்படி எப்படி அவுட்புட் வருது அப்படின்றத ஃபர்தராக வாய்ஸ் ஓவர்லேயும் இல்லைனா வந்து நடுவுலையும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி நான் ஷார்ட்ஸ் போட பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரெடி ஆகிட்டு வரட்டும், ஷூட்குள்ளே போவோம், ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த லைட் செட்டப் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே வந்து ஒரு ஆட் லைட் பண்ணியிருக்கோம், அதை வந்து ஃப்ளாகை வச்சு கட் பண்ணியிருக்கோம். பின்னாடி ரெண்டு லேயர் மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஆல்மோஸ்ட் லைக் அ ஃபில் தான், பட் ஃபுட்லுக்கு போகுது, ஃபுட் லைட்னு சொல்லுவோம். இன்னொரு ஃபில், அது வந்து இங்கே ஒரு ஃப்ளாகை வச்சு பேக்ரவுண்டில் அதிகமாக ஏறாத மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு ரிம் பேக்ரவுண்டுக்குன்னு செப்பரேட்டாக லைட்டு வைக்கல. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ரிஃப்ளெக்டர் கப்பில் வந்து ஓப்பனாக அடிக்கும் போது இது கண்டிப்பாக பேக்ரவுண்டுக்கு இந்த லைட் ரீச் ஆகும். ஸோ அதுலேயுமே நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, இந்த ஃப்ளாக் போட்டு ரெண்டு லேயராக மாற்றிட்டோம். அவ்வளோதான், சிம்பிளான செட்டப் தான், ஈஸியாக க்ரியேட் பண்ணலாம். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் ஷூட்லேயுமே. இந்த ஃப்ளாக் இல்லைனா கூட தெர்மாக்கோலில் பிளாக் சார்ட் ஒட்டி கூட பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக க்ரியேட் பண்ண முடியும். யாராவது ஹோல்ட் பண்ணி நின்றாலுமே இந்த ஃபீல் வந்துடும். இல்லைனா ஏதாவது ஒரு அட்டை இருந்தால் கூட போதும், பண்ணலாம். ஓகே, ஈஸியான செட்டப் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து மாடல் வந்து எதுவுமே ஷார்ட்ஸ் எடுக்க எடுக்க ஃபர்தராக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வந்து ஷூட்ஸ்குள்ளே போகிறேன்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல?
அந்த கிளாஸ்லாம் ஹோல்ட் பண்ண மாதிரி இருந்தால் செம்மையாக இருக்கும் க்ளோஸ்அப்பில். எந்த போஸ்ட்டுமே வந்து இதில் வந்து சைல்டிஷாக பப்ளியாக இந்த மாதிரி வேண்டவே வேண்டாம். எனக்கு வந்து பயங்கர ஆட்டிடியூடாக கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் இது. ஏன் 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 என்ன ஸ்டடி அது சைடில் வேணால் போடுங்க, சைடில் போட்டு பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். If you can அந்த டை ஃப்ளிக் பண்ணிவிட்டு கூட அந்த ஷார்ட் பண்ணலாம் நீங்கள். பட் ஃபேஸில் எக்ஸ்ப்ரெஷன் இருக்கட்டும், ஃப்ளாட்டாக வேண்டாம்,
இங்கே பக்கம், இங்கே பக்கம்.
ஸ்ட்ரைட்டாகவே பார்த்துக்கோங்க. Ready ready, 1 2 3. But நான் தான் ஃப்ரேம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஒன் மோர் போகலாம்.
It's okay, போலாம். நல்லா இருக்குல்ல?
ஏய், ஆக்சுவலாக நல்லா இருக்கு.
ஏய், நல்லா இருக்கு. லைக் நோ பிட் லைக் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி நல்லா இருந்துச்சு.
இது யார் தெரியுதா?
நீங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் தெரியணும்ல.
எனக்கு அதே ஷார்ட் திருப்பி பண்ணிங்கன்னா கூட ஓகே தான். நான் அந்த ஒய்டாக எடுத்துக்கிறேன், நான் பிரச்சனை இல்லை. Ready ready, 1 2 3. One more பண்ணலாம். நீங்கள் கீழே விழுற அளவுக்கு பண்ணால் கூட ஓகே தான். அப்போ தான் அது நல்லா லெக் அப்படி போகும். அதுக்குன்னு கீழே விழ வேண்டாம், விழுந்தால் கூட ஓகே தான்.
இருந்தா கூட ஓகே தான்.
1 2 and 3.
நைஸ்ல. ஆனா கை கழுவி விட்டேனே, பரவாயில்லையா? அது நல்லா இருந்துச்சு.
பரவாயில்ல, டை எனக்கு பிடிக்கவே வேண்டாம்.
ஓ, அது இந்த மாதிரி நல்லா ஆக்சுவலி நல்லா இருக்குல்ல. நான் ஒரு மாதிரி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றது, mean like what you expect அந்த மாதிரி வந்திருக்கு.
ஏய், ஆக்சுவலாக இது சூப்பராக இருக்கு.
இதுதான் நான் சொல்கிறேன்.
நைஸ். ஏ, ஆக்சுவலி செம்மையா இருக்குது.
இல்லை, இப்படி தான் நான் எடிட்டோரியல் லுக் மாதிரி தான் கேட்குறேன். அதுக்கு தான் அந்த ஆர்ட் லைட்லாம் வச்சுருக்கேன் நான்.
புரியுது புரியுது. புரியுது, அண்டர்ஸ்டுட்.
லைக் எனக்கு அந்த கொரியன் லுக் தான், பட் ஆனால் அந்த எடிட்டோரியல் மாதிரி தான் பண்ணுறோம்.
அந்த எடிட்டோரியல் வைப்ல. யா, அண்டர்ஸ்டுட் அசைன்மெண்ட்.
என்ன மேஜர் ரீசன் என்னென்னா, நம்ம ஸ்கின் மெலனினுக்கு வந்து அவ்வளோ சாஃப்ட் லுக் போக முடியாது. லைட்ஸு அவ்வளோ சாஃப்டாக வச்சுன்னா அவங்க ஸ்கின் டோன் வேறு.
அவங்க ஸ்கின் டோன் வந்து நல்லா ஃபுல் ஒயிட் இருக்கும்.
ஆமாம், Super relax.
இது நல்லா இருக்கு. அது ஒரு மாதிரி நைஸ்.
சும்மா ஒன்று ரெண்டு இல்லைன்னா நல்லா போஸ்ட் பண்ணும்போது சொல்லுங்கள், அந்த ஃபுல் ஒயிட் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா இருக்கு.
ஆக்சுவலாக நல்லா இருக்கு, இதுவே நல்லா இருக்கு.
இல்ல, இன்னொரு போஸ்ட் வேணா இதுக்கு இதே மாதிரி எடுக்கலாமா?
நீங்கள் ஒரு ஃபுல் ஒயிட் அப்போ எடுப்போம் நம்ம. Okay, ready, 1. Nice.
நைஸ். இதுவும் இந்த மாதிரி எடிட்டோரியல் எடுப்பாங்க.
அவங்க இந்த மாதிரி ஒரு நல்ல மாடல் நான் பார்த்தது இல்லை. நான் என்ன எடுத்தாலும் செமையா.
யார் பத்த பிள்ளையோ?
நான் என்ன எடுத்தாலும் செமையா.
ஏய், சொன்னாரு.
இந்த மாதிரி ஒரு நல்ல மாடலை பார்த்தது இல்ல. நான் என்ன எடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
இல்ல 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 ப்ரோ, நிஜமா ப்ரோ, நைஸ் ஒன்லி.
அப்படி சொல்றேன்.
சீரியஸாக நல்லா தான் இருக்கு. சரி, கொஞ்சம் க்ளோஸ் அப்ஸ் போயிடலாம். போயிட்டோம்னா நம்ம அந்த டை அண்ட் பிளேசர் லுக் மாற்றிடலாம். We got few good shots in this. So அப்படியே மாற்றிப்போம். கீழே லீன் டவுன், இந்த ஆர்ச் பேக் பாக்கி லீன் ஆகிலாம் வரும்ல, அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கலாம். சும்மா கிளாஸ் பிடிச்சி கீழே வரா மாதிரி. இல்லைனா இந்த சைடு நீங்கள் இந்த லைட் ப்ரொஃபைலுக்கு ஒரு 2-3 ஷாட் பண்ணுங்க. தென் will move. அந்த அடுத்தடுத்துன்னு பண்ணும்போது பார்த்துக்கலாம். இல்லை, ஆர்ச் பேக் ஆர்ச் ஃப்ரண்ட்டே பட்டர்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த ரேடியோ செட் ஆகலை. அது நீங்கள் வேறு ஏதாவது சிம்பிளாக ஐவேர் மட்டும் யூஸ் பண்ணி அப்புறம் பண்ணலாம். இதுக்கு நார்மலாக அப்படி பண்ணுங்கள். கீழே பாருங்கள். இல்லை, எனக்கு அந்த ஃபேஸ் க்ளோஸ்அப் மட்டும் வைங்க. லைக் ஆமாம், ரேடியோட இது மட்டும். நான் ஒயர் போட்டு கிட்ட வர முடியலண்ணா. ஓகே, ரெடி. ஆ,
ஏய், நல்லா இருக்குண்ணா. ஏய், this is also nice. நீங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க.
இப்போ வேற ஷேக் பண்ணி ஓரமாக
ஆ, இல்ல.
செம்ம ஷாட்ல.
இல்ல, நான் சண்டில I'm not there, I was there. எங்க போயிட்டு என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல.
என்னடா ஏ? இல்லை, க்ளோஸ்அப்ஸ் நல்லா இருக்கு. எனக்கு வந்து 1 2 கொஞ்சம் எடிட்டோரியல் ஸ்டைல்லையும் ரீடச் பண்ணுறதுக்கு பெட்டராக இருக்கும். இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. டீட்டெயில் ஷார்ட்ஸ் ஏதாவது வேணுன்ற இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பேருமே அப்படிதான் போல. நைஸ் ப்ரோ, நான் அடுத்தது கொஞ்சம் எத்தனை நிமிஷம்
என்ன இன்னைக்கு கார்த்தி தான் ஸ்பான்சர். கிளாஸ்ல கிளாஸ்.
கிளாஸ் கார்த்தியோடது, டேப் ரெக்கார்ட் கார்த்தியோடது.
இருக்கு? Nice bro.
இல்லை, திருப்பி கொடுத்துருங்க.
அடுத்து ஏதாவது ஒரு சாரி ஷூட்டுக்கு ஒரு ஷர்ட் பண்ணுவேன் எனக்கு.
ஓகே,
இல்ல சரி, ஒரு நிமிஷம் அப்படி பண்ணா வரும் தானே?
அகைன் வரும்.
ஏங்க பாக்குறேன். இல்லைன்னா அந்த சைடுல அந்த you mean like இத பார்த்து அந்த
இப்படி இப்படி இப்படி. நோ, அது ஒன்று. At the same time tape recorder வந்து அவங்க இப்படி பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தர மாதிரி.
ஏய், அது கரெக்ட் தான். பட் எனக்கு இந்த ஆங்கிள்ல பண்ணா பெட்டர்.
ஏன் பெட்டர் தான், எப்படி பண்ணாலும் ஓகே தான்.
யா, ஆ யா, ஆ
எனக்கு முடி உங்களுக்கு தெரியாது.
தெரியக்கூடாது. அதனால
Ready? Wait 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 wait, நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். மீன் நம்ம ஃபர்தர் the distance போயிட்டு ஜூம் இன் பண்ணும்போது பேக்ரவுண்ட் கம்ப்ரெஷன் ஆகும். சைடில் இருக்க திங்ஸ் எல்லாம் ஈஸியாக அவாய்ட் பண்ணலாம். But at the same time எனக்கு ஒய்டர் ஷாட்டுமே வேணும். அந்த ரேடியோ ஃப்ளிக் பண்ணும்போது வெளியே போயிடக்கூடாது. ஸோ ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது வந்து செம்ம டஃப்பாக இருக்குது. பார்ப்போம் எப்படின்ட்டு. அதனால கொஞ்சம் வைடு வச்சேன் அப்படின்னா ஃப்ரேம் டிஸ்டார்ட் ஆகுது, லெக் லாங்காக தெரியல, இல்லைனா சரௌண்டிங் எலிமெண்ட்ஸ் உள்ளே வருதுன்ட்டு. ஸோ ப்ராபப்ளி 70ல் வச்சு தான் எடுக்க ட்ரை பண்ணுவேன். அந்த ஒயிட்லேயே உள்ளே வந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். போகலாமா? ரெடி, 1 2 and 3. அவ்வளோதான்.
நைஸ். ஃபேஸும் ஓகே தானே?
ம்
ஏய் சூப்பர், அவ்வளோதான்ல. சொல்லுங்க ப்ரோ, எப்படி ஓகே?
ஏன் அவ்வளோதான், நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது.
நல்லா தானே இருக்கு.
நீங்கள் பிளேசர் போட்டிருக்கேன், பெட்டர். நான் க்ளோஸ் போயிடுறேன், டிவி கொஞ்சம் பக்கத்தில் இருந்த மாதிரி. அதே இதில் கொஞ்சம் டாப் ஆங்கிளும் நம்ம போய்க்கலாம். Okay, nice nice all that.
உட்காந்தா போதுமா? எப்படி உட்காந்துருக்காங்க?
ஆமா, எப்படி உட்காரு போ அப்படின்னா.
சைடில் தாங்க, இந்த சைட் ஃபேஸ் பண்ண மாதிரி உட்காருங்க. ஆ உட்காரலாம்,
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஒன்றும் ஆகாது. லைட்டாக உட்காருங்க. லைட்டாக லைட்டாக லைட்டாக.
ஏய், எங்க ஷூட் எடுக்காம எல்லாரும் எடுத்துட்டீங்க.
நீங்கள் எல்லாரும் BTS straight. Super. ரொம்ப டில் பண்ண வேணாம், எடு டில் பண்ண வேணாம்.
Yeah, nice. சூப்பரா இருக்கு.
Yeah, nice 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 nice. ரொம்ப பவ்யமாக உட்காந்துட்டீங்க காலெல்லாம், அந்த பழைய இது இல்லை. ஓகே, that attitude. அதோட
அந்த லாஸ்ட் போஸ்ட் வந்து அப்படியே ஹால்.
நம்ம லைட் சைட் பாருங்கள் லைட்டாக. இந்த இந்த லைட் சைட் லிப் ஓப்பன் பண்ண வேண்டாம். Hold that attitude. Karthi செம்மையாக இருக்குது. ஒரே ஒரு ஷாட் மட்டும்.
நைன்டிஸ்ல.
ம்
சரி, இந்த பிளேசர் நல்லா தான் இருக்கா? அப்படி ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் அது மட்டும்.
ஏன் நல்லா தான் இருக்குது. அது ஒரு கை உங்களுக்கு தெரியல, பட் அந்த ஹேண்ட் ட்ராப் பண்ண ஷாட்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆ, கொஞ்சம் ஒரு கை தெரியாத மாதிரியும் இருக்கு.
ஆ, இது டை போட்டு டை இப்படி எடுத்தீங்கல்ல,
ம்
ஆமாடா, ஆக்சுவலா டை
அதை
அந்த ஆக்ஷன்
போட்டுடலாம்டா.
போட்டிங்கன்னா கொஞ்சம் பயங்கர ஆக்ஷனாக இருக்கும்ல.
மூமெண்ட்டோடையா சூப்பரா பண்ணலாம்.
ஏய் ஆமா, ஆக்சுவலி டையோட பண்ணோம் கரெக்ட்.
ஈ ஆடாது பிடாது லிப்ப நீங்கள் சும்மா லைட்டாக. அவ்வளோதான். வாங்க வாங்க வாங்க, this give it a
okay.
இது ஏதாவது Video எடுத்துருங்க கிளிப்பு.
try. அது வேண்டே வேண்டாம், நல்லா இல்லைன்ற.
நல்லா இல்லையா? ஷர்ட் கூட இவ்வளோ எஃபர்ட் போட்டு வந்திருக்கு.
இல்ல, ஆக்சுவலா நல்லா இருக்கு. ஏய், நல்லா இருக்குடா.
என்ன ப்ரோ? நல்லா இருக்கீங்க.
அந்த ஆட்டிடியூட் பெருசாக செட் ஆகலை. சரி, வீடியோ எடுக்கும் போது ஸ்டாண்டிங்லேயே பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. அந்த
இது வேணா வீடியோ எடுத்துட்டு சொல்றீங்களா?
ஏன்னா லைட்ஸ் மாற்றணும்ல.
ஆக்சுவலி என்ன மாத்தணும், ஆட்டிடியூட் மாத்தணும். அதனால தான் நான் இது எதுவுமே ரிட்டர்ன் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான்.
ஆமா, இதெல்லாம் ரிட்டர்னே போட்டிருக்க முடியாது. மேபி அந்த பிளேசர் வேணா ட்ரை பண்ணிருக்கலாம்.
வாங்க,
ப்ரோ எந்திரிங்க நீங்க. அவருக்கு சாப்பாடு போடுங்க யாராச்சும்.
நீங்கெல்லாம் நான் காலையில்
அதான் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுருவீங்களா? நான் சீரியஸா கேக்குறேங்க.
5:30க்கு இல்லை, இந்த ஷார்ட் முடிச்சிடலாம். எனக்கு இந்த ஷார்ட்டோட இந்த செக்மெண்ட் ஓவர். ஓகே, ஃபைனலி நம்ம ஷூட்டோட எண்டுக்கு வந்துட்டோம். அண்ட் ஷூட் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். போசஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ப்ளே பண்ணுறதுலாம் எப்படின்னு பார்த்துருப்பீங்க. அண்ட் நானுமே கொஞ்சம் வாய்ஸ் ஓவரில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இல்லைனா நான் திருப்பி வந்து ஆன் ஸ்க்ரீனில் ரெக்கார்ட் பண்ணி வந்து ஆட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு ஓவராலாக புரிஞ்சிருக்கும். கொஞ்சம் entertainment and at the same time இன்ஃபர்டைன்மெண்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போயுமே சொல்கிறது தான், இப்போ வீடியோ லாங்காக இருந்தால் செகண்ட் ஸ்க்ரீனில் போட்டு <laughs> ரன் பண்ண விடுங்க. நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆச்சுன்னா நம்ம ஃபர்தராக வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணியும் இன்னும் லைட்ஸோ லென்சஸோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஷூட்டு லைட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இல்லை அப்புறம் வந்து வீடியோ லைட்ஸும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போசஸ்லாம் எப்படி எடுத்தோன்னு பார்த்துருப்பீங்க. பட் ஒன் மோர் திங், இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வின்டேஜ் ப்ராப்ஸ்லாம் இருந்தால் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். நாங்களும் வந்து எங்கள் வீட்டில் அந்த பழைய டிவி தான், பழைய டிவி பழைய டேப் ரெக்கார்டர்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். மாடல்லாம் உட்காந்து உடஞ்சே போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நடக்கும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு சீப்பான கிளாஸஸ் தான் இதெல்லாம் வந்து DIY மாதிரி நீங்களே ரெடி பண்ணலாம். இல்லைனா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதெல்லாம் வந்து வாங்கிட்டு சின்ன சின்ன இந்த மாதிரி ப்ராப்ஸ்லாம் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஷூட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்லிஃப்டிங்காக இருக்கும். அண்ட் மாடல் போஸ்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா இன்டோர் சினாரியோன்னும் போது ப்ளெயினான பேக்ட்ராப்பில் ஒர்க் பண்ணுறோம். ப்ராப்ஸ் இல்லை, எனக்கு வந்து நிறைய ப்ராப்ஸ் நான் ஃப்ரேமில் வைக்கல அப்படின்னா மாடல் சிங்கிள் இடத்துலையே போஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ஸ் உங்களால் முடிஞ்சதோ இல்லை ஸ்டுடியோவில் இருக்கிறதையோ யூஸ் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாங்கள் இந்த ப்ராப்ஸ்லாம் இன்றைக்கி யூஸ் பண்ணோம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் முன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அண்ட் இன்னொரு லைட்டிங் ஷூட், இன்னொரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஷூட் மாதிரி பிளான் பண்ணிட்டு வரேன். அண்ட் லைட்டிங் பற்றி செப்பரேட் செப்பரேட் வீடியோவாக போடணுன்னு பிளான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள் நம்ம பேஜை. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நம்ம எல்லாரோட இன்ஸ்டா ஹேண்டிலும் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Padman Photography, நான் உங்கள் பத்மன். Thank you.
அண்ட் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டு இருந்த மாதிரி நம்ம இங்கே டீலர் ஸ்டூடியோஸ் வந்திருக்கோம். டீலர் ஸ்டூடியோஸில் தான் ஃபுல் ஷூட் எடுத்திருந்தோம். அண்ட் இதை பற்றி செப்பரேட் வீடியோலாம் போட்டிருக்கேன், என்னென்ன லைட் செட்டப் என்னென்ன பண்ணோன்ட்டுலாம். வேணுன்றவங்க வந்து இன்ட்ரெஸ்டட் அப்படின்றவங்க வந்து இங்கே வந்து கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது ஒரு ரெண்டல் ஸ்பேஸ் தான். நான் ரெண்ட் எடுத்த மாதிரி நீங்களும் ரெண்ட் எடுத்து தாராளமாக இந்த லைட்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செட்டப்ஸை ட்ரை அவுட் பண்ணலாம். ஸோ வளசரவாக்கம் ஒரு சென்னை சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா ட்ரை அவுட் பண்ணுங்கள், பாருங்கள், வாங்க. And one more thing, next setup வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர் ஜெல் வச்சுலாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்குது. ஸோ அதுவுமே நெக்ஸ்ட் வீடியோவில் பிளான் பண்ணுவோம். எப்படின்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் கூட இன்ட்ராக்டிவாக இருக்க பார்க்குறேன். ஏன்னா ஷூட் போயிட்டு இருக்கும்போது அதை கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. மற்றெல்லாம் அப்புறமா எடிட் பண்ணும்போது வாய்ஸ் ஓவர் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.